திருவண்ணாமலையில் அங்கன்வாடி மையத்தில் தின்னரை குடித்திருக்கிறார்கள் 3 சிறுவர்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மீசலூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தில் இந்த குழந்தைகள் 3 பேர் திண்ணறை குடித்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விவரம் என்னவென்று அறிவோம். சுரேஷ், வணக்கம். இப்ப இந்த குழந்தைகளுடைய நிலை என்னவாக இருக்கிறது? மேலும் இந்த சம்பவம் தொடர்பா என்ன சொல்லப்படுகிறது? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வந்தவாசி அருகே அங்கன்வாடி மையத்தில் புதிய வர்ணம் பூசும் பணியில் பெயிண்ட் தின்னர் வைக்கப்பட்ட பாட்டிலில் தண்ணீர் என்று தவறுதலாக குடித்த 3 குழந்தைகள் வந்தவாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தகவலறிந்த சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் 3 குழந்தைகளையும் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மீசநல்லூர் கிராமத்தை இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்தில் புதிய வர்ணம் பூசும் பணிக்காக வைக்கப்பட்ட பெயிண்ட் தின்னர் பாட்டில் குடிநீர் என்று நினைத்து குடித்த 3 குழந்தைகள் வந்தவாசி அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வந்தவாசி அடுத்த மீசநல்லூர் கிராமத்தில் அங்கன்வாடி மையத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் 25 குழந்தைகள் தினமும் பயின்று வருவது வழக்கம். இந்த நிலையில் இன்று 5 குழந்தைகள் மட்டுமே வந்த நிலையில் அங்கன்வாடி பொறுப்பாளர் கலைமணி குழந்தைகளை கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அங்கன்வாடி மையத்துக்கு கடந்த ஒரு வாரமாக புதிய வர்ணம் பூசும் பணி நடைபெற்று வந்த நிலையில் பெயிண்டை தின்னர் பாட்டிலில் வர்ணம் பூசும் நபர்கள் அங்கன்வாடி மையத்தில் வைத்து வந்துள்ளனர். இன்று அங்கன்வாடிக்கு வந்த சுதர்சன், மதன்ராஜ், விஷ்ணு ஆகிய 3 குழந்தைகள் 4 வயதுடைய குழந்தைகள் குடிநீர் என நினைத்து அங்கன்வாடி மையத்தில் வைத்திருந்த பெயிண்ட் தின்னரை குடித்து விட்டார்கள். உடனடியாக வந்து அவர்களை தகவலறிந்து வந்தவாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தால் வந்தவாசி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.